அதிகாரத்தை வச்சு, பணத்தை வச்சு, பதவியை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து பார்த்தா இப்போ ஆட்கள் பார்த்தா வெறும் நாகமான்னு சொல்ல மாட்டணும், சீரியாவின் படை தலைவன் சொல்ல மாட்டணும். இப்போ அவன் ஆட்கள் சொல்றது குஷ்டரோகி. இப்போ அவன் ஆட்கள் சொல்றது குஷ்டரோகி. அவ்வளோ பெரிய பதவியில இருந்து மிலிட்டரி கமாண்டர் என்று அழைக்கப்பட வேண்டியவன் குஷ்டம்னு சொல்றது கஷ்டம் இல்லையா? எல்லா மனிதர்களும் தயவு செஞ்சு புரிந்து கொள்ளணும். சில பாவங்கள் முதல்ல ரகசியமாக தான் தொடங்கும். அந்த தப்பு நம்ம கண்ட்ரோல்ல நிற்கும், வெளியே யாருக்கும் தெரியாது. என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் எப்ப நினைச்சாலும் விட்டுடுவேன்னு சொல்லுவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது நம்மை விழுங்க தொடங்கும். விழுங்க தொடங்கின அப்புறம் வீட்டுல தெரியும், அப்புறம் ஊர்ல தெரியும், அப்புறம் நாட்டுல தெரியும். எல்லா காலத்திலையும் மறைவிடங்கள்ல மட்டும் இருக்காது, அடையாளங்கள் வெளியே தெரியும். கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் ஜெபம் பண்ணாம இருந்து பாருங்க, அடையாளம் வெளியே தெரியும். ஒரு அஞ்சு நாள் தெய்வத்தை விட்டு பின்வாங்கி பாருங்க, அடையாளம் வெளியே தெரியும். அப்ப ஒரு தேவ பிள்ளை தெய்வத்தை விட்டு கொஞ்சம் விலகினாலே ஒரு மாசத்துக்குள்ள அடையாளம் வெளியே தெரியும். ஏன்னா இவைகள் மறைக்க முடியாதவைகள். அப்படின்னா நீ ஜபிக்க ஜபிக்க அடையாளம் வெளியே தெரியும். நீ ஆராதிக்க ஆராதிக்க அடையாளம் வெளியே தெரியும். நீ தெய்வத்தை உயர்த்த உயர்த்த அடையாளம் வெளியே தெரியும். கதன கபல் கபர பல பல பலபா அந்தல் கந்தர பல பல பலபா.